Jagan பேர் வச்சவங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும்?
ஜெகன்ங்கிறது ஜெகநாதன், Jagan அப்படின்னு வர்றவங்க தான். ஜெகன்கிறவங்க வந்து படிப்பு துறையில பார்த்தீங்கன்னாக்க, ஒரு அப்பா வந்து நமக்கு வந்து ஒரு பையனுக்கு வந்து ஒரு பேர் ஒருத்தர் ஜெகன்னு வச்சுட்டாருன்னு வைங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா மேலே ரொம்ப பிரியமா இருந்து, அப்பா வந்து நமக்காக உழைக்கிறாரு, அப்பாவுக்காக நம்ம இதெல்லாம் சாதிக்கணும், அப்பாவுடைய அந்த உழைப்பு வீண் போயிடக்கூடாது, அப்பாவுக்காக நம்ம இதை சாதிச்சு நம்ம பெரிய ஆளாகி நம்ம அப்பாவுக்கு பேர் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த ஜெகநாதன் இருப்பாங்க. அப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு வெற்றியை தேடி தருவாங்க. தன்னுடைய பிள்ளை வந்து தன்னுடைய பேரை சொல்லணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா ஜெகன்னு வச்சிருங்க போதும். ரொம்ப ஜெகநாத்னு ஒரு பேரை வச்சுட்டீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவங்களுக்காக தேடி கொடுப்பாங்க. அவங்க வாழ்க்கையை வந்து அப்பாவுக்காக ஒரு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு எழுத்து, அப்பாவுக்காக எல்லாமே செய்வாங்க இந்த ஜெகன்கிறவங்க. அதே மாதிரி அரசு தொழிலில் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பாங்க. இவங்க வந்து எதில் கொஞ்சம் தோல்வி அடையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விரும்பி திருமணம் பண்ணும்போது கொஞ்சம் தோல்வி அடைவாங்க. அதையும் கொஞ்சம் சரியான முறைப்படி அப்பாவோட சம்மதத்தோட ஒரு குடும்பத்துடைய ஒப்புதலோட அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.